காலையில இருந்து இந்த கொத்தமல்லி புரோக்கர் எங்க போனான்னு தெரியலையே. உட்கார்ந்து வெயில பட்டர்ஸ் கிட்டர்ஸ்லாம் எரியுதுடாப்பா சாமி. எப்போ வருவான்னு தெரியல அவன் வேற. டேய், 10 மணிக்கு வரேன்னு சொன்னேன், 12 மணி ஆகுது. உச்சி வெயில எங்கடா வர நீ? அட்டை பாக்ஸ் மூஞ்சிய வாயா சீக்கிரம், வெயில் வர மண்டே பொழுகுது.
இதோ வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார். இவங்கிட்ட கமிஷன் வாங்குறதுக்குள்ள என் பாடு பெரும்பாடா இருக்குது. ஆளை பார்த்தா வெயில்ல மண்டை காஞ்சி ரொம்ப சூடாக்குறானா. இவனை கூல் பண்றதுக்குள்ள பெரும்பாடாயிடும் பொழுது. எப்படியோ பேசி எதுனா கூல் பண்ணிருவோம்.
இதோ வரானா ரெயின்போ மூஞ்சி.
சார் சார் லேட் ஆயிடுச்சுன்னு கோச்சிக்காதீங்க சார். என் பொண்டாட்டி பிரசவத்துக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சிக்கிறேன் சார்.
இவன் வயிற்ற பார்த்தாலே அடுத்த மாசம் டெலிவரி போற மாதிரி இருக்கிறான். இவன் வர இவங்க பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டு டெலிவரி காமிச்சிருக்கானா, நம்புற மாதிரியா இருக்குதா?
நோ, நீ எதுக்கும் கவலைப்படாத. ரெண்டு பேருக்கிட்ட 2 நாளைக்கு முன்னாடியே பேசி வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து இடத்த பார்த்துட்டு கையோட பைசாவை கட்டிடுவாங்கண்ணா, நீ கவலையே படாத.
அப்படி சொல்லுடா என் பன்னிக்குட்டி. அம்மா நேரம் வெயில் நின்னதுக்கு நல்ல ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த இடத்த வித்தாதான் நான் அடுத்த பிளாட்டை போய் விற்க முடியும்.
எப்படி சிரிக்கிறான் பாரு, வாயை தருமாண்ட காசு நோன்னியும்.
பா என்னப்பா அந்த பக்கம் ஏதோ திரும்பி முணுமுணுங்கிற, ஆள் வராங்களா இல்லையா?
நோ, எங்க ஆள்லாம் ஷார்ப்பாக வந்துருவாங்க, சொல்லி வச்சுக்கிறேன். ஆ, தோ வந்துட்டாங்களா?
புரோக்கரு 10 மணிக்கு வர சொன்னான். நம்ம பஸ்ஸில் வரத்துக்குள்ளே ரொம்ப டைம் ஆகி போச்சு. ஐயோயோ, உச்சி வெயில் மண்டையை பொழகுதடா. யார் அது கூட ஒரு மல்டி கலர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மூஞ்சி நிற்கிதே? ஆ, ஓனரா இருப்பான்னு நினைக்கிறேன், இடத்தோட ஓனரா. சரி போய் பார்ப்போம் என்னான்னு. புரோக்கரே வணக்கம் புரோக்கரே.
டேய் சுரேஷே, காலைல 10 மணிக்கு சைட்டாண்ட வர சொன்னா மொட்டை வெயிலில் வந்து இப்போ நிற்கிறேடா, நாடா பண்ணுறது உன்ன? ஏம்பா கல்யாணத்துக்கு வானா சீமந்தத்துக்கு வர வாப்பா, போய் இடத்த பார்ப்போம்.
இந்த பாரு, ஒவ்வொன்றும் 1600 ஸ்கொயர் ஃபீட்டு. இன்னைக்கு ரேட்டு இந்த இடத்துல 3000 ரூபாய். உங்களுக்குன்னு 2000 ரூபாய்க்கு தரேன். ஏன்னா எனக்கு அர்ஜென்ட்டா விற்கணும், அதனால தரேன்.
கேட்டுக்கினியாப்பா?
சரி
2000 ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட் தராரான், பார்த்துக்கோ.
அண்ணா, இந்த இடம் இங்கே வீடு கட்டி குடியேறலாமாண்ணா?
இடம் எவ்வளோ சீப்பாக கிடைக்குது.
வீடும் கட்டலாம், நீ மண்டபமும் கட்டலாம், என்ன வேணாலும் கட்டலாம், உன் விருப்பம் பா. வாங்கினதுக்கு அப்புறம்
சரி சரி, அதான் நான் ஏதாவது பார்த்து ரேட்டு கம்மி பண்ணி சொல்லுங்கண்ணா.
3000 ரூபாய் விற்க வேண்டிய இடத்த 2000 ரூபாய்க்கு தரேன். அப்புறம் என்னப்பா ரேட்டு கோரி ரேட்டு கோரி ரேட்டு கோரின்னு கேட்டுக்கிறேன்.
என்னடா ரொம்ப தான் கோச்சிக்கிறான் பொறி உருண்டை மூஞ்சி. அண்ணா அதெல்லாம் இல்லைண்ணா, ரேட்டை குறைச்சி கொடுத்தீங்கன்னா உடனே காசு கொடுத்துருன்னு சொல்ல வந்தேண்ணா.
நோ, அதான் சொன்னல, காசு நல்லா வெயிட்டாக வச்சுங்கிற பாட்டின்னு. நம்ம கூட்டின்னு வந்தோம்னா எதுவுமே மிஸ் ஆகாதுண்ணா.
அப்படியே சொல்றா.
ஆமாம்
இடம் இருக்கிறது இருக்கட்டும், இங்கே தண்ணி வசதி மற்ற வசதியெல்லாம் எப்படிண்ணா?
எப்பா, இங்கே 24 மணி நேரமும் தண்ணி வரும். பக்கத்துலேயே ஸ்கூலுக்குது, பக்கத்துலேயே காலேஜ் இருக்குது, பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது. எதுக்கு வேணா போய்க்கலாம்ப்பா நீ.
புரோக்கரே ரொம்ப தண்ணி தாக எடுக்குதே, தண்ணி பாட்டில் ஒன்று கூட.
24 மணி நேரம் தண்ணி வரும்னு சொன்னா வாட்டர் பாட்டில் கேட்கறான் இந்த யூசன் துறை மூஞ்சி.
நோ, வெயில் ரொம்ப அடிக்குதுண்ணா, ஒரு பாட்டில் தண்ணி குத்தா தண்ணி குடிச்சிட்டு அப்படியே பேசிக்கலான்னு பார்த்தேன்.
நானே காலையிலேருந்து தண்ணி பாட்டிலுக்கு கேட்டுனுக்கிறேன், எனக்கே வாங்கி கொடுக்கல, உனக்கு வாங்கி கொடுத்துருவானா பிச்சைக்கார பையன்.
ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ வச்சுக்கலாம்?
முதல்ல இடம் பிடிக்கணும், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான்டா புல் அமௌண்ட்டையும் குத்தி ரிஜிஸ்டர் பண்ண முடியும். சுடுகாட்டு மூஞ்சி.
என்ன புரோக்கரே ரொம்ப கலாயிர?
சரி சரி கோச்சிக்காதப்பா, நம்ம தம்பி தானே உரிமையா திட்டிட்டேன்.
வா, ரெண்டு பேரும் மாசம் மாசம் பேசிட்டு இருக்காதுங்க, சீக்கிரம் இடத்த பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு போங்க. வேற பார்ட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போனோம்.
காசு தான்ண்ணா, ஒன்றும் அர்ஜென்ட் படாதீங்க. அடுத்த வருஷம் எங்கள் தாத்தாவோட சொத்தெல்லாம் விற்கிறோம், எனக்கு ஒரு பங்கு வரும். அந்த பங்கு வந்தோடனே எனக்கு எப்படியோ ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கிடைக்கும். அப்போ உங்கள் இடத்த கண்டிப்பாக வாங்கிக்கிறேண்ணா.
என்னது தாத்தாவோட சொத்து அத்து வருஷம் வருமா? டேய் இடம் வாங்குற மாதிரி என்ன அத்தனை தடவை போன் பண்ணி டார்ச்சர் பண்ணியாடா.
புரோக்கரே அது ஒன்றும் இல்லை புரோக்கரே, கால் அன்லிமிட்டடா, ஃப்ரீ காலு, அதனால தான் சும்மா கால் பண்ணி உங்ககிட்ட பேசியிருந்தேன்.
கால் அன்லிமிட்டட்னு என்கிட்ட போன் பண்ணி பேசியிருந்தியா? அதுக்கு பதிலா ஒரு ஆண்டி கிட்ட பேசியிருந்தா கூட எதனா கரெக்டா இருக்குமாடா.
இவன் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆன்ட்டிக்கு நான் எங்கே போவேன்?
நம்ம வேற வந்த உடனே பணத்தை கையோட எடுத்துன்னு வந்து குத்துவாங்கன்னு வேற சொல்லிட்டோம். இவன் வேற என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
டேய், 4 மணி நேரம் மொட்டை வெயில நிக்கிறேன், அவன் அவங்க தாத்தா செத்தாதான் அடுத்த வருஷம் இடம் வாங்குறேன்னு சொல்றேன் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரா?
அண்ணா அண்ணா நான் சொல்லி தானே இட்டுன்னு வந்தேன், அவன் கையோட பைசா வச்சுக்கிறேன்னு சொன்னாண்ணா. நைட்டு கூட போன் பண்ணி கேட்டானா என்ன?
ஆமா புரோக்கரே, கையோட பைசா வச்சிருக்கேன், வந்து போற செலவும் பிரியாணி சாப்பிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
டேய்
இந்த பாரா, எனக்கு வர்ற கோவத்துக்கு அவனை என்ன பண்ணுவனே தெரியாது. ஒழுங்கா அவனை போக சொல்று, இல்லைன்னா அவனை பிச்சு கலாச்சிருன்னு சொல்லு.
என்ன என்ன போ சொல்றேன்.
கோச்சிக்காதண்ணே, அடுத்த வருஷம் கண்டிப்பா உங்க இடத்த நான் வாங்கிடுவேன்.
டேய், இவன் இடமும் வாங்கினா ஒண்ணு வாங்கினா அடிச்சு தெத்துறான் அவனை, தெத்துறான்.
டேய் போடா போடா.
போடா.
அண்ணா இடம் வாங்கிக்கிறேண்ணே, வாங்கிக்கிறேண்ணே, வாங்கிக்கிறேன்.
அண்ணே அவனை உன்ன பைத்தியக்கார பையன் எதுக்கே பக்கத்துல வந்துட்டான் பழகுதே. இப்போ வரத்து நல்ல ஃபேமிலிண்ணா, பணம் பயங்கரமா வச்சுக்கிறாங்க, பணக்கார ஃபேமிலி.
அது ஒரு பொம்பளை வருது, அதுவா பாரு, கூடுப்பா இப்படி.
ஆமாண்ணா அவங்க தானே. மேடம் வாங்க வாங்க வாங்க.
டேய் புரோக்கர் கை கட்டுறாரு வர்றா, கை கட்டுறா, வர வரேன்னு சொல்லு.
மேடம் கொஞ்சம் வெயில் தர வந்திருக்கலாம்ல, வெயில்ல கருத்துரு கருத்துரு போயிடுங்க மேடம்.
லேடிஸ் சொன்னா எப்படி வாய பழகிறான் பாரா அவன்.
ஆமா புரோக்கரே, சாயந்தரம் தான் வரலாம்னு நினைச்சேன். சரி வெயில்ல வந்தா டிராஃபிக் இருக்காதுல்ல, அதனால தான் வந்துட்டேன்.
பா, இப்ப வந்து போனால அது மாதிரி காசுல பாட்டியா இருக்கு போதுப்பா. அது
நான் அதெல்லாம் இல்லைண்ணா கன் மாரி வந்துடும் பைசா, எதனா வாங்கி விட்டு வாங்காது போயிட போறாங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோ.
என்ன எங்களை பார்த்தா காசு இல்லாத ஆள் மாதிரி தெரியுதா? எங்க அம்மா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
டேய் அவங்களுக்கெல்லாம் என்னை பத்தி என்னடா தெரிய போகுது? காசுலாம் நம்ம எத்தனை லேண்ட் வாங்க போறோம்னு அப்புறம் தான் தெரிய போகுது. என்ன புரோக்கரே?
மேடம் மேடம் கோச்சிக்காதீங்க மேடம், இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பைத்தியக்கார பையன் வந்து இடம் வாங்கணும்னு ரொம்ப கலாய்ச்சி விட்டு போயிட்டான் மேடம். அதனால தான் அவர் டென்ஷன்ல இருக்கிறாரு.
சரிப்பா, உன் மூஞ்சிக்காக தான் பாக்குறேன், இடத்த வந்து காமிங்க முதல்ல. ஏய் வாடா போய் பார்க்கலாம்.
ரொம்ப தான் கோவப்படுது கொத்தரக்கா மூஞ்சி.
நான் அவங்க தலையில 3 பிளாட்டை கட்டலான்னுக்கிறேன், எதனா பேசி கீசி சொதப்பி விட்டுற போறேண்ணா.
சரி வா போலாம்.
வாண்ணா போகலாம் மேடம். இதான் மேடம் இடம்.
இப்போ 1200 ஸ்கொயர் ஃபீட் ஃபிளாட் போட்டு விற்கிறோம். இப்போ ரேட்டு 22 லட்சம். இப்போ 5 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறேன்.
அம்மா ஏதோ ஏரி இடம் மாதிரி தெரியுதுமா, ஏமாந்துராம.
டேய் இந்த காலத்துல ஃபுல்லாவே ஏரியில் தான்டா பில்டிங் கட்டினுக்கிறாங்க. விடு, உன் ஃபியூச்சர்ல உனக்கு நல்லா இருக்கணும் நீ.
இன்னும் ஒரு 10 வருஷத்துல இது டெவலப் ஆயிடும். சரியா? கம்முன்னு இரு, நான் நல்லதுதான் வாங்கி செய்வேன்.
ஆமாம்மா, நீங்க சொல்றது 100% கரெக்டு. இந்த இடத்த சுத்தி college, school, hospital, CBSE school வரப்போதுமா. இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் இது 50 கோடிமா.
சரிங்க சார், இப்போ 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்றேன். சரிங்களா?
சரிங்க மேடம்.
டேய், அதை காசை குடுறா.
ஆமா
இந்தாங்க, இதில் 1 லட்ச ரூபா இருக்குது.
இதோ அவர்கிட்டே கொடுத்துருங்க மேடம் அண்ணன்கிட்ட.
மீதி எப்பமா ரீசார்ஜ் வச்சுக்கலாம்?
ஒரு வாரத்துலேயே முடிச்சிடலாம்.
சரிம்மா, வந்துடும் ஒரு வாரம் வந்துடும் சொல்லுப்பா.
ஆ சரிங்க சரிங்கக்கா, ஒரு வாரம் கழிச்சு வந்துருங்க.
ஸ்ரீபெரும்புதூர் ரீசார்ஜ் வந்துடும் சொல்லுண்ணா.
சரி, நாங்கள் இப்போ போயிட்டு வரோம். இடத்த நல்லா சுற்றி பார்த்துங்க, இடத்துல பார்த்துங்க.
பார்த்து 2 கல் 4 கல் இருக்குது பாருமா.
இங்கே தானா?
ஆமாம், இந்த 4 கல்.
வாடா போய் பார்க்கலாம், வாடா.
சரி, நான் போகலாமா?
ஆ
சரிம்மா, போகலாம்.
எப்பா வா போய் பார்க்கலாம்.
டேய், அந்த இடத்து ஓனர் வந்துட போகிறான். சீக்கிரம் 1 லட்ச ரூபா தேர்ச்சி இன்னைக்கு. நான் போய் ஆளுக்கு பாதி பங்கு பிரிச்சுக்கலாம்.
வா வா வா, பங்கு பிரிச்சு ஓடியா.
ஓடி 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 வாடா சீக்கிரம். உள்ள பெரிய பிரம்ம மாடு மாதிரி இருக்கிறா, வாடா.
யாரா அது? நம்ம இடத்துல ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. சரி போய் கேட்போம் என்னன்ட்டு. ஏம்மா யாரும்மா நீங்க ரெண்டு பேரும்? ஏன் இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார், நேற்று வரைக்கும் உங்கள் இடம் தான், இன்னைக்கு நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ எங்கள் இடம் சார் இது.
இடத்த வாங்கிட்டீங்களா? யார்கிட்ட வாங்குனீங்க? எப்போ வாங்குனீங்க?
சார் இப்போதான் சார் இந்த இடத்துக்கு 1 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் பண்ணேன். 20 லட்ச ரூபாய் இடத்த 15 லட்ச ரூபான்னு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
20 லட்சம் இடத்த 15 லட்சம் ரூபாய் கொடுத்தீங்களா? இந்த இடத்தோட விலையே 5 லட்சம் ரூபாய் தாம்மா.
5 லட்ச ரூபாவா? ஐயோ, நான் 15 லட்சம் சொல்லிட்டு 1 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேனே.
1 லட்ச ரூபாவோட போச்சுன்னு சந்தோஷப்படுங்க. மீதி 14 லட்ச ரூபாய் சேவ் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இடத்தோட ஓனர் நானு. இடத்த ஃபர்ஸ்ட் காலி பண்ணுங்க.
என்னது 1 லட்சம் போச்சு, அவ்வளோதானா?
நான் தான் அப்போதே சொன்னேன்லம்மா, இடம்லாம் வேணாம் வாங்காதேன்னு. 1 லட்சம் போச்சா? பார்ப்போம்.
நாமும் தானா? 1 லட்சம் ரூபாய் என்கிட்டயே திருடிட்டானா? வண்டியில வா.